அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியை பதிவு செய்கின்ற பொழுது நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் அவர்களினுடைய மறைவுச் செய்தியை அறிந்தோம். அன்னாருக்கு எம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொளியை தொடர்வோம், வாருங்கள். முன்பெல்லாம் வீட்டில் பெரியவர்கள், உறவினர்கள், மூத்தவர்கள், வீட்டில் உள்ள எவரேனும் அடங்காமல், எவருக்கும் அடங்காமல் இருக்கக்கூடியவர்களை இவன் அகராதி பிடித்தவன் என்ற சொல்ல கேட்டிருப்போம். அகராதி பிடித்தவனா, அகராதி படித்தவனா? படித்தவன், அகராதி படித்தவன் என்ற சொற்றொடரே அகராதி பிடிச்சவன் என்ற ஒரு பேச்சு வழக்காக பயன்படுத்த கேட்டிருக்கின்றோம். அகராதி என்ற சொல் தமிழ்ச்சொல்லா? அகராதி என்ற சொல் தமிழ்ச்சொல் அன்று. அகராதி என்ற சொல்லிற்கான தமிழ்ச்சொல் அகர வரிசை என்பதாகும். நம்முடைய தமிழ்நாட்டு பாடநூல் வெளியிடக்கூடிய 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பாடப்பகுதிகளிலே அகராதி காண்க என்ற ஒரு பகுதி இடம்பெற்றிருக்கின்றது. தமிழ்நாட்டு பாடநூலிலேயே, மொழி பாடமாகிய தமிழ் பாடத்திலேயே அகராதி என்ற அந்த வடசொல்லிற்கான பொருளை நாம் பார்க்கின்றோம். இனியேனும் அடுத்த தமிழ்நாட்டு பாடநூல் கழகம் வெளியிடக்கூடிய பாடநூல்களில் அகராதி என்ற சொல்லிற்கு மாற்றாக அகர வரிசை என்ற சொல் இடம்பெறுமாயின் நாம் மிகுந்த மகிழ்ச்சி அடைவோம். அகராதி படித்தவன், அகராதி பிடிச்சவன் என்ற பேச்சு வழக்கிலே அகராதி படித்தவன் என்ற அந்த பேச்சு வழக்கான சொற்றொடர்களில் என்ன பொருள் என்றால், நிறைய படித்தவன் என்ற பொருளிலே கையாள்வதை நாம் பார்க்கின்றோம். நிறைய படித்தவன், நிறைய படித்தவன் எவருக்கும் அடங்க மாட்டான், எவர் சொல்லையும் கேட்க மாட்டான், தனக்கு எல்லாமே தெரியும் என்ற நோக்கிலே செயல்படுவான். ஆகவே அகராதி பிடித்தவன் என்ற அந்த சொற்றொடர் அகராதி படித்தவன் என்று அமையப்பெற வேண்டும். அகராதி என்ற சொல்லிற்கு மாற்றாக அகர வரிசை கற்றவன் என்ற பொருளிலே நாம் அதை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.